من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. وقال نبي الله صلى الله عليه وسلم: وشاب نشأ في عبادة الله. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மாபெரிய கருணையால் மனித வாழ்க்கையின் இன்றி அமையாத ஒரு பருவம் வாலிப பருவம். இளமை இன்றி அமையாத ஒரு அருட்கொடை.
இளமை அல்லாஹ்வுக்கே பிரியமான ஒரு காலம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாலிபர்கள் கொடுத்து வைத்தவர்கள் ஒரு நல்ல காலம். எப்படி வாலிபம் இருந்தால் அடுத்த காலம் கண்ணியமாக அமையும். வாலிபத்தை நாம் நடத்துவதைக் கொண்டே அடுத்த காலம் நம்மை கரை சேர்க்கும் இடத்தில் இருக்கும். வாலிபம் எப்படி இருக்க வேண்டும்? சுவனத்தின் மனிதர்களெல்லாம் இளைஞர்களாகவே இருப்பார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். சுவனத்தில் முதியவர்களாக இங்கே மரணித்தவர்களும் அங்கே இளமையின் கோலம் தரப்படும். ஏன்? அந்த கோலம்தான் ரப்பே தேர்ந்தெடுக்கிற ஒரு கோலம். எனவே வாலிபம் பல அம்சங்களை கொண்டிருக்க வேண்டும். உணர்ச்சிகளுக்கு எப்போதும் அடிமைப்படாமல் இளமையை பாதுகாக்க வேண்டும். வாலிப காலத்தில் உணர்ச்சிக்கு அடிமைப்படக்கூடாது. எந்த ஒரு உணர்ச்சியிலும் அடிமையாகி நம்மை நாம் பலவீனப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாலிபத்தை கட்டுப்பாடாகவே அமைக்க வேண்டும். ஆசைகளையும் காமங்களையும் கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும் வாலிபத்தில். வாலிபத்தில் எதையும் கொஞ்சம் கடந்து விடுவோமையானால் அதிலிருந்து மீட்டு எடுப்பது சிரமமாகும். ஒரு அறிஞன் சொன்னான், வெள்ளை காகிதத்திலும் இளமை பருவத்திலும், வெள்ளை காகிதத்திலும் இளமை பருவத்திலும் எதுவும் எளிதில் பதிந்துவிடும் என்றான். வெள்ளை காகிதம் ஒரு புள்ளி வைத்தாலும் எங்கிருந்து பார்த்தாலும் அதை காண முடியும், அது உடனே பதிவாகும். அதே போல் இளமை, எதை சொன்னாலும் மனதில் பதிந்துவிடும். அப்படி எல்லாம் மனதில் பதியும் பருவம் நீங்கள் கட்டுப்பாடாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லும். உணர்ச்சிகளை அடக்க வேண்டிய பருவம், எதிலும் வரம்பு மீறாமல் கட்டுப்பாடாக இருக்க வேண்டிய பருவம். காமங்களையும் இச்சைகளையும் என்றைக்கும் கவனம் வைத்து அதை பக்குவப்படுத்தி கட்டுப்படுத்த வேண்டிய பருவம். கோபங்களை அடக்க வேண்டும். வாலிப காலம் கோபத்தை நீங்கள் கட்டவிழ்த்து விடுவீர்களேயானால் பல நேரங்களில் உங்கள் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். கோபங்களை அடக்குவதற்கு எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். கோபம் வரும் பருவம் அது. வேகம், உணர்ச்சி எல்லாமே கூடிய பருவம். இளைஞனை பொறுத்தவரையில் முன்னால் என்ன இருக்கிறது என்று யோசிக்க முடியாத பருவம். அதன் விளைவுகளை பற்றி அதிகமாக சிந்திக்க முடியாத காலம்.
நம்முடைய பின்விளைவு என்ன, அது குறித்து ரொம்ப யோசிக்க முடியாது. எனவே கோபம் என்பது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். நம்மை கோபம் மீறுமா, அடக்க பழகிவிட வேண்டும். கோபத்தை மென்றவர்களும் விழுங்கியவர்களும் நல்ல மனிதர்களாகிறார்கள், பல இடங்களில் ஜெயிக்கிறார்கள். கோபத்திற்கு இடம் கொடுத்து விடுவார்களேயானால் அவர்கள் பல இடங்களில் தோற்று விடுகிறார்கள். நிர்வாகத்தில் நல்ல பெயரை இழக்குகிறார்கள், சமூகத்தில் அந்தஸ்தை இழக்குகிறார்கள், கோபத்தால் பல நல்ல வாய்ப்புகளையும் இழக்குகிறார்கள். இளமை என்பது வாய்ப்புகளை தேட வேண்டிய பருவம், வாய்ப்புகளை தேட வேண்டிய பருவம், நம்மை நாம் தக்க வைக்க வேண்டிய காலம். இதில் கோபத்திற்கு அடிமையாகி கிடைக்க வேண்டிய நல்ல வாய்ப்புகளை எல்லாம் இழந்துவிடக் கூடாது என்பதையும் எங்கள் இளைய சமுதாயத்தின் இதயத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கு அடுத்து மிக விரைவாக எதையும் மனிதன் உள்வாங்கிக் கொள்கிற சக்தி மிக்க பருவம். வாலிபத்தை விட சக்தியான காலம் வேறெங்கும் இல்லை. உடலால் மனதால் ரொம்ப பலம். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயோதிகம் வருவதற்கு முன்பு வாலிபத்தை பொற்காலமாக ஆக்குங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம். ஷபாபக் கபுல ஹரமிக், வயோதிகம் நீ எதை நினைத்தாலும் முடியாது. ஓட நினைத்தால் உடல் ஒத்துழைக்காது, நிற்க நினைப்பாய் முடியாது, சாதிக்க நினைப்பாய் சோர்வு ஏற்படும், சாதிக்கும் ஆற்றல் இருக்கும் சோர்வு தட்டும். எனவே எல்லாவற்றையும் நினைத்தது எல்லாம் சரியாக சாதிப்பதற்கு வாலிபத்தை போன்ற ஒரு பருவம் இல்லை. எனவே வாலிபம் பொற்காலம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே இன்னொரு விஷயம், வாலிபம் அடுத்து மனிதன் பேண வேண்டியது இறை அச்சத்தோடு இருக்க வேண்டும். இறை அச்சம், அவன் தொடர்பு, அவன் அன்பு, அவன் நெருக்கம், அவன் பார்க்கிறான் என்ற சிந்தனை. அப்போதுதான் வாலிபத்தில் கட்டுப்பாடை பேண முடியும். வாலிபத்தில் இறை அச்சம் குறைய வேண்டாம் என்கிறார்கள். வாலிபர்களில் ஒரு கூட்டம் சொர்க்க நிழலில் இடம் கிடைக்குவார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். வாலிபத்தில் ஒரு கூட்டம் சுவர்க்க நிழலில் அமரும் நசீபை பெறுவார்கள். யார் அந்த வாலிபர்கள்? வஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹ், தன் வாலிபத்தை அல்லாஹ்வுக்கு முன்னால் கழித்தவர்கள், அவன் நினைவோடு ஆக்கியவர்கள். அவன் நினைவும் அவனுக்கு முன்னால் இருக்கும் தன்மையும் அவன் அச்சத்தோடு வாழ்கிற வாழ்க்கையில் கிடைக்கிறது. எனவே வாலிபம் இறை தொடர்போடும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அது கட்டுப்பாடு போடப்பட்ட வாலிபமாக இருக்கும். கடிவாளம் இல்லாத குதிரை, கடிவாளம் இல்லாத குதிரை கட்டுப்பாட்டை இழந்துவிடும். உங்களின் கடிவாளம் இறை அச்சம் என்கிறார்கள். வாலிபத்தின் கடிவாளம் இறை அச்சம்.
அல்லாஹ்வோடு இருக்கிறோம், அவனோடு நாம் இருக்கிறோம், அவன் பார்க்கிறான். தவறு செய்ய மாட்டோம், குற்றம் செய்ய மாட்டோம், அநீதிகள் இழைக்க மாட்டோம், வரம்பு மீற மாட்டோம். வாலிபத்துக்கென்று இருக்கிற அந்த வீரியம், தைரியம், பலம் அனைத்தும் வரம்பு மீறுவதற்கு காரணமாக இல்லாமல் போக வேண்டும். அதற்கு இறை நெருக்கமும் இறை அச்சமும் மிக முக்கியமானது. இறையச்சம் இல்லாத வாலிபம் கட்டுப்பாடு இழந்து போயிடும். இன்னைக்கெல்லாம் பிள்ளைங்க நிறைய இளமையை வீணாக்கி இருக்கிறார்கள். இளைஞர்கள் தங்கள் வீரியத்தை வீணாக்கி இருக்கிறார்கள், சக்தியை இழக்கிறார்கள். எங்கோ கொண்டு போய் தங்கள் வாலிபம் அற்பமாக்கப்படுகிறது. காமங்களால் சக்தி இழக்கும் இளைஞர்கள், போதைகளால் தன் கட்டுப்பாட்டை இழக்கிற இளைஞர்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறார்கள். காம சிந்தனை மிகைத்தால் திருமணத்திற்கு பின்னால் ஒரு சரியான வாழ்க்கை மனைவியோடு கூட வாழ முடியாது. இளமை பேண வேண்டும். இறையச்சம் இருந்தால் என் கட்டுப்பாடு பாதுகாக்கப்படும். இறையச்சம் இல்லை என்றால் வாலிபம் வரம்பு மீறும். கண்ணை பாதுகாத்து விடுங்கள் என்கிறார்கள். இளமையில் ரொம்ப பேண வேண்டும். உங்கள் பார்வை பார்வை கொஞ்சம் விரித்து விடுவீர்களா? விசாலமாகி விடுமா? பார்க்கும் இடமெல்லாம் உங்கள் நகர்வு இருக்குமா? நீங்கள் எங்கோ சருகி விடுவீர்கள். பார்வையை பேண வேண்டும். மனுஷனுக்கு ஏற்படுகிற ஆரோக்கியமற்ற தன்மைகளும் ஆபாச எண்ணங்களும் அனைத்தும் பார்வையின் விளைவுகளே. பார்வையின் விளைவு. அப்ப பார்வை என்பதற்கும் நம்முடைய இதயத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எதை பார்க்கிறோமோ அது இதயத்தை பாதிக்கும். எனவேதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்வாங்க, நான் வந்து ஒரு அந்நிய பெண்ணுக்கு நடக்க பின்னால நடக்கிறதை விட ஒரு கடிய நாய்க்கு பின்னால நடப்பது கூட எனக்கு பயம் இல்லை. அந்நிய பெண்ணுக்கு பின்னால நான் நடை போட பயப்படுகிறேன், கடிநாயை விட பயப்படுகிறேன். அது காயப்படுத்தும் கடிநாய் எங்கே? என் உறுப்புகளை. அந்நிய பெண் அவள் பின்னால் நான் நடந்தால் அந்த பார்வை என் இதயத்தை காயப்படுத்தும் என்றார்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். கடிநாய் உறுப்பை காயப்படுத்தும், பார்வை இதயத்தை காயப்படுத்தும். எனவே வாலிபம் ஒரு நல்ல காலம், பொற்காலம் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இளைஞர்கள் இருந்தால் உங்களுடைய லைஃப் பிரகாசமா இருக்கும். கண்ணை பாதுகாத்தால் இதயம் பாதுகாக்கப்படும், ஆசைகள் கட்டுப்படும், நம்முடைய சிந்தனைகள் சரியாகும். நேரிய சிந்தனை கிடைக்க வேண்டும். காம சிந்தனை குறைந்தால் கிடைக்கும் என்கிறார்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு போதைகளிலே போய் அழியும் இளைஞர்கள் வருத்தத்திற்குரியவர்கள். தங்களுடைய வீரியத்தை குறைக்கிறாங்க, வலிமையை இழக்கிறாங்க. நாளைக்கு எந்த ஒரு ஆரோக்கியமான செயலும் அவர்கள் செய்ய முடியாத அளவிற்கு நரம்பு தளர்ச்சிகள் ஏற்படும்.
போதைக்கு பின்னால் நரம்பு தளர்ச்சி, செயல்பட முடியாது. ஆனா எங்கே போய் சரிஞ்சிடறாங்க, எப்படி கெட்டு போனாங்க? வாலிபத்தில் பேண வேண்டிய அம்சங்களில் ஒன்று நல்லவர்களின் தொடர்பு தேவை, சாலிஹீன்களின் தொடர்பு தேவை, நல்ல நட்புகள் இருக்க வேண்டும். தாப்ப நாட்டெல்லாம் குடிப்பழக்கம் இல்ல, அண்ணண்ட இல்ல, தம்பி இடத்தில் இல்லை. அந்த வீட்டில் இருக்கிற சிறிய தந்தையோ பெரிய தந்தையோ அவர்களின் குடும்பமோ யாரும் போதைக்கெல்லாம் அடிமைப்படவில்லை. ஆனால் அந்த குடும்பத்தில் பிறந்தவன் போதைக்கு அடிமைப்பட்டான். எப்படி? தாய் தந்தை இல்லை, அவர்களிடத்தில் அந்த பழக்கம் இல்லையே, உறவுகளில் இல்லை. அவன் ஏன் அவன் இந்த நிலைக்கு வந்தான்? நட்பு. அவன் எங்கே பழகினானோ, யாரோடு தோழமை கொண்டானோ, நண்பர்களிடத்தில் இருந்த அந்த பழக்கம் இவனை பாதித்திருக்கிறது. எனவேதான் என் வாலிபம் நாளைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற பருவம், நாளைய எதிர்காலத்தை நிச்சயமாக்கும் பருவம், நாளைய எதிர்காலத்தில் நான் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய பருவம். நல்ல நண்பர்கள் மிக முக்கியம் என்கிறான் அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபில் அழகாக சொல்வான், நீங்கள் சாலிஹீன்களின் பாதையை பின்பற்றுங்கள் என்கிறான். அப்ப நல்லவர்களோடு நமது தொடர்பும் இருக்க வேண்டும், சாலிஹீன்களோடு நமது நெருக்கம் இருக்க வேண்டும். வாலிபத்தை பாதுகாக்க முடியும். தப்பான நண்பர்கள், தீமையான சிந்தனை உள்ள நண்பர்கள், போதைக்கும் காமத்திற்கும் அடிமைப்பட்டு போன நண்பர்கள், குடும்பத்தில் நல்ல நட்பை, குடும்பத்தில் நல்ல நெருக்கத்தை, குடும்பத்தில் நல்ல மரியாதையை பெறாத பிள்ளைகள், அப்படிப்பட்ட நட்பு நம்மை பாழாக்கிவிடும். வாலிபத்தில் அடுத்த முக்கியமானது பெற்றோர்களே உங்கள் கைடுகள், பெற்றோர்களே உங்கள் வழிகாட்டிகள். ஒரு நல்ல வாலிபன் தன் தாயை தந்தையை அழகாக நேசிப்பான். தாய் தந்தையர்களின் கட்டுப்பாட்டில் அவன் வளருவான். பெற்றோர்களை விட உங்களுக்கு ஒரு நல்லாசிரியர்கள் இல்லை. இளைஞர்களே, உங்களுக்கு ஒரு நல்லாசிரியர்கள் உங்கள் தாய் தந்தையர்களை விட வேறு யாரும் இல்லை. எனக்கு கைடு பண்ணுவதும், என் நலனை குறித்து அக்கறை கொள்வதும், நான் நல்லா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதும், எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் என் தாய் போல் என் தந்தை போல் வர முடியாது. உங்களது நல்ல வழிகாட்டிகள் உங்கள் தாயும் தந்தையும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்வான், வகலா ரப்புக் அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைன் இஹ்சானா. உங்கள் ரப்பு தீர்ப்பு வழங்குகிறான், அவனை தவிர யாரையும் வணங்க கூடாது என்று சொல்லிவிட்டு ஒபில் வாலிதைன் இஹ்சானா, பெற்றோர்களோடு அழகாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் பெற்றோர்களோடு அழகாக நடப்பீர்களா? நீங்கள் அழகாக வருவீர்கள். வாலிபம் அழகாகும், முதுமை அழகாகும், வயோதிகம் அழகாகும். உங்கள் அழகு பெற்றோர்களை அழகாக நடத்துவதில் இருக்கிறது என்றான் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே. ஒபில் வாலிதைன் இஹ்சானா, பெற்றோர்களோடு அழகாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நிறைய பிள்ளைங்க, இளைஞர்களுக்கு பெற்றோர்கள் கைடாக இவங்க ஏத்துக்கிறதே இல்லை. தாய் சொல்லுக்கு மரியாதையே இல்லை, தந்தைய கண்ணியமே படுத்துறது இல்லை. எப்படி வாலிபம் இருக்கும்? எங்கே உயர முடியும்? போகும் இடமெல்லாம் தடையாகி நிற்கும். வேலை வாய்ப்பு வரும், தடை வரும். நல்ல அந்தஸ்து கிடைக்கும், கண்ணிய குறைவு ஏற்படும். ஏன்? பெற்றோர்கள் மாத்திரம்தான் உன் எதிர்காலத்தின் அழகும் அலங்காரமும். உன் எதிர்காலத்தின் அழகும் அலங்காரமும் உன் தாயோடு தந்தையோடு அழகாக நடக்க வேண்டும் என்று நான் தீர்ப்பு வழங்கினேன் என்றான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மேல் என்ன சொல்லிருக்க முடியும்? எனவே ஒரு நல்ல தீர்ப்பு அது. உங்கள் எதிர்காலமும் தலைவிதியும் அழகாகுவதற்கு உங்கள் தாயும் தந்தையும் தான் மிகச்சிறந்த வழிகாட்டிகள். அவங்க சொல்லுக்கு ஐக்கியப்படணும். அவங்க சரியா நடக்கல, அவங்கள்ட்ட மார்க்கமெல்லாம் இல்ல, இபாதத்தெல்லாம் இல்ல, அவங்க நேர்மையாலாம் நடக்கல, அண்ணனோடு ஒரு மாதிரியா நடக்கிறாங்க, தம்பியோடு ஒரு மாதிரியா நடக்கிறாங்க. அல்லாஹ் சொன்னான், ரசூல் சொன்னாங்க, நீ அதை பார்க்க வேண்டியதில்லை. உனக்கு தாய், உன் தந்தை, அவங்கள்ட்ட நீ கண்ணியமா நடு, நீ மரியாதையா நட, அல்லாஹ் உன்னை தூக்கி உயர்த்தி விடுவான். அல்லாஹ் உன்னை தூக்கி உயர்த்தி விடுவான். ஏன் அவர்களின் குறையை நீ பார்க்கிறாய்? அப்பா அம்மாட்ட நேர்மை இல்ல, நான் உபகாரம் செய்யணுமான்னு கேட்டார் ஒரு நபித்தோழர். அத்தா அம்மா அநியாயமா நடக்கிறாங்க, ஆள் பார்த்து நடக்கிறாங்க, தக்கா அக்காவுக்கு மதிப்பு கொடுக்கறாங்க, எனக்கு கொடுக்கறது இல்ல, நான் நேர்மையா நடக்கணுமான்னு கேட்டாங்க. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒயின் வலமாக்கா ஒயின் வலமாக்கா ஒயின் வலமாக்கா, அவர்கள் உனக்கு அநீதி செய்தால் அநீதி செய்தால் அநீதியை செய்தாலும் நீ சரியாக நடக்க வேண்டும். மூணு தடவை சொல்றாங்க. அத்தா சரியில்லை, அம்மா சரியில்லை, நேர்மையா இல்ல சொல்லாதே, நீ தவறுகிறாய். அவர்களிடத்தில் ஆயிரம் தவறு இருக்கட்டும், அவர்களுக்கு நீ அடிபணிந்து வாழ்ந்து விடு, அல்லாஹ் உன்னை இந்த மண்ணில் ஜொலிக்க வைப்பான். எனவே இளமை ஒரு அற்புதமான பருவம். நான் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கேன், எப்படியெல்லாம் இருக்கணும், எதை கொண்டு வரணும், எதை கொண்டு வரக்கூடாது. கோபம் அடக்க வேண்டும், உணர்ச்சிகள் அடக்கப்பட வேண்டும். நம்முடைய கைடு நம்முடைய தாயும் தந்தையும். அவர்களை மதிக்கிற போதெல்லாம் உங்களை மதிக்கும் அடுத்த தலைமுறைகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்றார்கள். உங்க உம்மா வாப்பாட்ட நீ அழகா நடந்தா உங்ககிட்ட அழகா நடக்கிற பிள்ளைகளை அல்லாஹ் உனக்கு பிறக்க செய்வான்.
உன் புள்ள நல்லா இருக்கும், உன் பிள்ளை உனக்கு கட்டுப்படும், உன்னை மதிக்கும், நீ மதித்து நடந்தால் அல்லாஹ் நமக்கு அந்த வாழ்க்கையை நசீபாக்குவானாக. இன்னும் வாலிபத்தில் எதுவும் ஆழமான இதயத்துல பதிக்கிற இடம், நல்ல சிந்தனைகள் சிறக்கிற இடம், தெளிந்த சிந்தனைகள், அதுக்கு நல்லவங்களின் தொடர்பும் இறை அச்சமும் முக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவை நபியின் தர்பார்ல கொண்டு விட்டாங்க. சின்ன வயசு வாலிபர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசு கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வயசு தான் ஆச்சு. சர்க்காரை ஆளும்ட்டு அவங்க வந்து அந்த சமுதாயம் வந்து சொல்லிச்சு, அவங்க உம்மா சொல்லி அனுப்புனாங்க, திருக்குரானில் பல சூறாக்களை கேட்டா மனசுல பதிஞ்சிரும். பெருமானார் ஓதுவார்கள், அப்படியே மனசுல பதிஞ்சிரும். நினைவாற்றல் பதியும் காலம். இன்னைக்கெல்லாம் நம்ம பையங்க மறக்குதுங்கிற வார்த்தை மட்டும்தான் மிச்சமா இருக்கு. பையங்க ஸ்கூல்ல படிக்கிறான், கல்லூரியில் படிக்கிறார்கள், மறக்கிறது. எதை படிச்சாலும் மறக்குது. ஏன் மறதி? ஏன்? மார்க்கத்தை பாருங்கள், பாவம் கூடினால் மறதி ஏற்படும், பாவம் அதிகமானால் மறதி ஏற்படும். இன்றைக்கு சின்ன வயதிலிருந்து பாவ சிந்தனைகளும் நமது பிள்ளைகளை பாதித்திருக்கிறது. எட்டு வயசு, ஒன்பது வயசு, பத்து வயசுல எல்லாம் அவன் சிந்திக்க கூடாதவைகளை சிந்திக்க தலைப்படுகிறான். ஒரு நல்ல பெற்றோர்கள் இருக்க வேண்டும், மிகச்சிறந்த வழிகாட்டிகள் இருக்க வேண்டும். எல்லாம் குறைந்து போகிற போது நினைவாற்றலும் குறைந்து விடும். அல்லாமா ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன்ல பல சூரா எனக்கு மனனம் என்கிறார். எதை கேட்டாலும் மனசுல ஆயிடும், உடனே பதிவு செய்திடுறது. பல சூறாக்கள் பெருமானார் ஓத ஓத மனனம். பெருமானார் கூப்பிட்டாங்க, இங்க வாப்பா, உனக்கு இருக்கிற அந்த ஆற்றலுக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நீ அந்த எப்ரோ மொழியை கற்றுக்கொள் என்கிறார்கள். யூத சமுதாயம் பேசுகிற மொழி, அந்த மொழியை நீ கற்றுக்கொள் என்ற கண்மணி நாயகம் உனக்கு இந்த சமுதாயத்துல அந்த அந்த மக்கள்கிட்ட இருந்து வருகிற கடிதங்கள் படிக்கணும். அவங்கள்ட்ட இருந்து கடிதம் வரும், அந்த கடிதங்களுக்கு படிக்கணும், பதில் எழுதணும். அந்த மொழி தெரிந்தவங்க இல்ல, நீ படித்துக்கொள் என்றார்கள். சர்க்காரை ஆலம் அவர் ஓகே என்னார், போய் படிக்கிறார். படித்து விட்டு பதினைந்து நாள் கடந்து போனது. அவர் வந்து நின்றார். யார் ரசூலல்லாஹ், மா மர்ரத் அலைய ஹம்ச அஷர யௌம், பதினஞ்சு நாள் முடியல. அவர் வந்து சொன்னார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அந்த மொழியை நான் முழுசாக கற்றுவிட்டேன். அப்படியா என்றார்கள். ஆம், எழுத தெரியும், படிக்க தெரியும், பேச தெரியும். ஒரு மொழி எத்தனை வலிமை மிக்க மொழியாக ஆக்க வேண்டும். அதை படிக்கவும் தெரியும், எழுதவும் தெரியும், பேசவும் தெரியும். ஆச்சரியம் என்ன தெரியுமா?
உலக நாடுகளில் இருந்து அந்த சமுதாயத்தால் எழுதப்படும் கடிதங்களை மாநபியின் தர்பாரில் வாசிக்கும் இடம் ஸைத் பின் சாபித்துக்கு இருந்தது. பதில் கடிதம் அவர் எழுதுவார், அவர் படிப்பார், வாசிப்பார், மீண்டும் கடிதம் எழுதுவார். அந்த ஆற்றலை வள்ளல் நபி அவர்களின் வாலிபத்தில் கொடுக்கிறார்கள். ஏன்? அவர்களுக்கு இருந்த அந்த வாலிபத்தின் திறமை, கேட்டால் உடனே மனனம் செய்து கொள்கிற திறமை, இது எல்லா இளைஞர்களுக்கும் இருக்கிறது. நினைவாற்றல் என்பது இளமையில் மிகப்பெரிய சக்தியோடு இருக்கிறது. ஆனால் நம்முடைய எண்ணங்கள் சிதறி போனதினாலே, பாவங்களும் கலந்து விட்டதாலே இன்னைக்கு மறதி நம்மை பாதிக்கிறது. எனவே ஆற்றல் மிக்க பருவம் வாலிபம், எதையும் எளிதில் பதிவாக்கிற பருவம் என்று சொன்னேனே அந்த பருவம். இதை நீங்கள் அழகாக்கினால் நாளைய எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும். உங்களை நம்பி ஒரு பெரிய சமூகம் இருக்கிறது. இளைஞர்களே, உங்களின் எதிர்காலம் ரொம்ப எதிர்பார்க்கப்படும் எதிர்காலம். உங்கள் பிள்ளைகள், உங்கள் பெற்றோர்கள், உங்கள் உறவுகள், உங்கள் சமூகம் அனைத்திற்கும் உங்கள் வாலிபம் ரொம்பவே அழகாக வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது தீய சக்திகளில், தீய காரியங்களில் வீணாகிவிடக் கூடாது, ஆபாசங்களில் அழிந்துவிடக் கூடாது, போதையில் பலகீனமாகிவிடக் கூடாது. உங்கள் சக்தியை நீங்க இழந்துடக்கூடாது. மனைவியை கூட சந்தோஷப்படுத்த முடியாத இடத்தில் போய் நிற்கிற அளவுக்கு வாலிபத்தை வீணாக்கி விடக்கூடாது. நல்ல சிந்தனையும் நல்ல பேச்சுக்களும் நல்ல எண்ணங்களும் நல்ல அழகான செயல்களும் நல்ல இளைஞனின் அடையாளம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிந்தனையை, சீரிய சிந்தனையை, உயர்ந்த எண்ணங்களை, கோபத்தை அடக்கி வாழும் வாழ்வை, நாளைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் இந்த பருவத்தை பண்படுத்துவதற்கும் பக்குவப்படுத்துவதற்கும் இதிலே மற்றவர்களை மதித்து வாழ்கிற பருவமும் கூட பெரியவர்களை, முதியவர்களை, மார்க்க மேதைகளை, ஆலிம்களை, சமூக உயர்ந்தவர்களை, ஊரின் பெரியவர்களை மதிக்கும் பருவம். மதித்தால் மதிக்கப்படுவீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரியாதைங்கிறது கேட்டு பெறுறதல்ல, கொடுத்து பெறுறதுன்னாங்க. மரியாதைங்கிறது கேட்டு பெறுறதல்ல, கொடுத்து பெறுறது. நீங்க மதித்து பாருங்கள், மதிக்கப்படுவீர்கள். எனவே மதிக்கப்பட வேண்டிய நாளைய காலத்தை உண்டாக்க வேண்டிய இளமையை அழகாக, மென்மையாக, பக்குவமாக, மிக உயர்ந்த சிந்தனையோடு, நல்லவர்களின் தொடர்போடு, பெற்றோர்களின் உதவியோடு, உபகாரத்தோடு நீங்கள் ஆக்க வேண்டும். நாளை ஜொலிப்பீர்கள் என்ற சோபனத்தோடு என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு, மனநிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக.